இந்த தருணத்தில் நான் உங்களை பார்த்து அன்போடு என்னுடைய மனதில் உள்ள ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
ரொம்ப சொல்லாதீங்க, மனசில் இருக்கிறது கொஞ்சம் பதமாக.
மருத்துவர் ஐயா அவர்களை நாம் நம்மை அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா, அதே போன்று மருத்துவர் ஐயா அவர்களை சிம்மாசனத்தில் அமர்த்தி அழகு பார்த்தவர்கள் நாமும் இருவருமே அதை மாறி மாறி நாம் செய்திருக்கிறோம். நாம் ஐயா அவர்கள் அருகில் இல்லாத இந்த தருணத்தில் ஐயா அவர்கள் எப்படி பயன்படுத்தப்படுகிறார் என்பதை பார்த்து நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன். எப்படி இருந்த கட்சி, எப்படி இருந்த ஐயா இன்றைக்கு எப்படி மாறி இருக்கிறார், அவரை எப்படி பயன்படுத்துகிறார் என்று பார்த்து ஒரு வழக்கறிஞராக நான் வேதனைப்படுகிறேன். நம் கட்சியில் நீண்ட காலமாக தலைவராக இருந்து தற்பொழுது கௌரவ தலைவராக இருக்கக்கூடியவர், நான் சொல்ற இந்த இரண்டுக்கும் அவர் விரைவில் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதோட நான் சொல்றேன். முன்னாள் கட்சியினுடைய தலைவர், இப்பொழுது இருக்கக்கூடிய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய தியாகச்சம்மல் அவர்களே, நீங்கள் தயவு செய்து பதில் சொல்லுங்கள். இன்றைக்கு நான் பார்த்து கேட்கிறேன், இது தொடர்ந்து கொண்டே போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகரிக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற தலைவராக மருத்துவர் சின்னையா அவர்கள் இருக்கிறார். கடைசியாக நடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல மருத்துவர் சின்னையா அவர்கள் கையெழுத்திட்டு இருக்கிறார். இன்றைக்கு சொல்ற வரக்கூடிய பொது தேர்தலிலும் மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் கையெழுத்திடுவார். இந்த தருணத்தில் இன்னொரு வேண்டுகோள், நேற்று ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தியை பார்த்தேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நேற்று இடையூறாக இருக்கக்கூடிய பூசாரிகள் இருக்கின்ற வரை நாங்கள் இருவரும் சேர முடியாதுன்னு சின்னையா அவர்கள் சொன்னார். உடனே அவர் வந்து சொன்னார், நாங்கள் இடையூறாக இருக்கிறோம்னு சொன்னா இந்த நிமிடமே கட்சியை விட்டே நாங்கள் வெளில போயிடுறோம் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொல்றேன், நீண்ட காலமாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், இன்றைக்கும் கட்சியின் கௌரவ தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்களை நாங்கள் கட்சி விட்டு போங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் ஒரு வேண்டுகோள், உடனடியாக உங்க சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நாளைக்கே ரிசைன் பண்ணுங்க. உங்களோட சேர்த்து எங்க கட்சியிலிருந்து விலக்கி வெளியேற்றின அருள் பக்கத்திலே தான் உட்கார்ந்துருந்தார். நீங்க சொல்றதை அப்படியே அவர் கேட்பார். அவரையும் அழைச்சிட்டு போய் ரெண்டு பேரும் நாளைக்கு ரிசைன் பண்ணுங்க, இந்த கட்சி பிரச்சனை நாளையோட முடிஞ்சிடும், செய்வீங்களா என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, நிறைய ஐயா சொன்னார், நிறைய இதை பற்றி பேசினா மனசு கஷ்டமா இருக்கு, சொல்ல முடியாது. நான் எப்படி ஐயாவை பார்த்தேனோ.
நாளையிலேருந்து நான் இவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கிறேன், பூத்தில் போய் பண்ணுங்க, மாநாடுக்கு இந்த போராட்டம் பண்ணணும்னு. இப்போ எல்லாம் இப்போ அதை மனசில் வச்சுப்பாங்களா நீங்கள் பேசுறது?